தமிழக பாஜக துணைத் தலைவர் Karu Nagarajan. வணக்கம் சார், இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என தம்பிதுரை திட்டவட்டமாக தற்போது செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கார். அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன
தம்பிதுரை தெரிவித்திருக்கிறாருங்க, அது அவருடைய கருத்து. அதுதான் இப்ப என்னுடைய கருத்து. அவர் தெரிவிச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா அதுல அதிமுக ஆட்சி அமைக்குங்கிறதுல என்ன தப்பு? கூட்டணி ஆட்சினா கூட்டணிக்குள்ள எத்தனை மந்திரி என்ன இலாக்கான்லாம் இப்பவே சொல்ல முடியுமா? தேர்தலில் வெற்றி பெறணும். ஏற்கனவே மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இங்க தெரிவித்திருக்கிறார்கள், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில இங்க தேர்தலை சந்திப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. பல பேருக்கு இந்த கூட்டணி எப்படா எப்படி பலவீனப்படுத்த முடியும், இந்த கூட்டணியில சண்டை விட முடியுமா, சிண்டு சிண்டு முடிய முடியுமா, எப்படியாவது இதை உடைக்க முடியுமா, இந்த இந்த கூட்டணியை நிறைவேறாம தடுக்க முடியுமா, இப்படி பல பிரச்சனைகளை சில பேர் திட்டமிட்டு உருவாக்குறாங்க. தம்பிதுரை சொல்லி தம்பிதுரை அடிக்கடி டெல்லியில் இருக்க தலைவர்களை சந்திக்கக்கூடியவர். அவங்க அவங்க தொண்டர்கள் உற்சாகத்துக்காக வெற்றிக்காக கடுமையா உழைக்க போறாங்க. ஓராண்டுக்கு முன்பே முடிவாயிருக்கு. அப்ப எவ்வளவு உறுதியா அந்த கூட்டணி வலிமையான கூட்டணி அமைய போகுது, வலிமையான கூட்டணியை தொண்டர்களை ஒருவருக்கொருவர் இணைந்து செயல்பட போறாங்க, எப்படி திமுக வீழ்த்த போறாங்கிறத நீங்க பொறுத்திருந்து பார்க்கணும். இப்ப யார் கூட்டணி, யார் ஆட்சி அமைப்பா, தனியா இருக்குமா, உள்ளா இருக்குமா, யார் என்ன இலாக்கா என்ன, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம ஒவ்வொருத்தருடைய சங்கடங்கள், ஐயோ இந்த பலமான கூட்டணி அமைஞ்சிருச்சே என்ன செய்யறதுங்கிறதுல அந்த வெறுப்புல கேட்கக்கூடிய கேள்விகள்மா இது. அவங்க உற்சாகத்துக்கு சொல்றாங்க, அதை பத்தி இப்ப என்ன கருத்து சொல்ல முடியும்?
சார்? இப்ப பார்த்தோம்னா பாஜக மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்களை கூட்டணி ஆட்சி தான் அமைச்சிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் எப்படி அது கூட்டணி ஆட்சி அமையாம இருக்கும்?
அது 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 மகாராஷ்டிரா, இது தமிழ்நாடுமா. முதல்ல என்னன்னு வரட்டும். தேர்தலே என்ன தேதி அறிவிக்கல, சந்திக்கல, தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யல, அதெல்லாம் அது வந்து கடைசி கேள்வி. இப்ப நாங்க முதல் கட்டத்துல இருக்கோம், உறுதியான கூட்டணி அமைச்சிருக்கோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏற்கனவே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் சொன்னது போல தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்துல முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தலைமையில செயல்படணும் தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இதுல என்ன குழப்பம்? எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் குழப்பம் இல்லை, மற்றவங்களுக்கு தான் குழப்பமா இருக்கு.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு Karu Nagarajan.